எல்லையில்லா பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் கண்டறிந்து செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி நாற்பதாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். மந்தரையின் வஞ்சக வார்த்தைகளை கைகேயி நம்புதலும் அவளது சொற்படியே செயல்பட ஒப்புதலும். பாடல் எண் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று. அழுக்கென்னும் நெஞ்சத்தால் ஆற்றிய இப்பசப்புரையை இழுக்கென்றே எண்ணாமல் இன்பத்தின் வசிப்புரையாய் முழுக்க உளம் ஏற்று எறும்பூர் முதிர் கல்போல் நசிந்ததுவே. அழுத்தமாக கேட்டு வரம் அடைவதற்கும் இசைந்ததுவே. இதுவே அந்த முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அழுக்கன்னும் நெஞ்சத்தால் ஆற்றிய இப்பசப்புரையை என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனுக்கு பட்டம் சூட்டுதல் நிகழவே கூடாது என்று எண்ணும் தீமையான எண்ணம் கொண்ட காரணத்தால் அழுக்கினை போன்றே கரைபடிந்த நெஞ்சத்தினை கொண்ட மந்தரையானவள் சிந்தையாலும் செயலாலும் ராமனை தனது மகனாகவே நினைத்து அவனுக்கு நன்மை செய்யும் செயல்களையே செய்து வந்தவளாகிய மிகவும் தூய உள்ளம் கொண்ட கைகேயிடம் அவள் நம்பும் விதத்தில் பல்வேறு விதமாய் பேசிய பசப்புதல் என்னும் பொய்யை மெய்போல சித்தரித்து பேசி நடித்து ஏமாற்றும் வார்த்தைகளை இழுக்கென்றே எண்ணாமல் இன்பத்தின் வசிப்புரையாய் தனக்கு நன்மை தரும் வார்த்தைகள் என்று எண்ணியது மட்டுமன்றி அவற்றை செயல்படுத்தினால் கதிரவ குலத்துக்கே கெடுதல் விளையும் என்று எண்ணி பார்க்கவும் இயலாமல் அது என்றென்றும் தனக்கு நன்மையும் இன்பமும் தருவதுடன் தான் எண்ணி எண்ணி மகிழும் விதத்தில் தன்னுடனே இருந்து உள்ளத்துள்ளே வாழும் உரையாக தன்னுடனே நிலைத்து நின்று தனக்கு வழிகாட்டும் உரையாக திகழும் என முழுக்க உளம் ஏற்று எறும்பூர் முதிர்கள் போல் நசிந்ததுவே. முழுமையாக எண்ணினாள் கைகேயித்தாய். மந்தரையானவள் பேசிய அத்தகைய பசப்பு மொழிகளால் ராமன் மேல் மிகுந்த அன்பினை கொண்டிருந்த கைகேயியானவளின் அன்பு மிகுந்த நெஞ்சமும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அன்பற்றதாய் ஆகி போனது. உறுதியான முதிர்ந்த கல்லும் கூட எறும்புகள் ஊர்வதனால் கரைந்து நசுங்கி வளைந்து தேய்ந்து போய் தம்மேல் குழிகளை ஏற்படுத்தி அழிவை காண்பது போல கைகேயியானவள் ராமன் மேல் கொண்டிருந்த அளப்பரிய அன்பு கொண்ட நெஞ்சமும் முழுமையான அன்பற்ற நெஞ்சமாகவே ஆகிப்போனது. அழுத்தமாக கேட்டு வரம் அடைவதற்கும் இசைந்ததுவே. அவ்வாறான அன்பற்ற நெஞ்சமாய் ஆகிப்போன காரணத்தால் கைகேயியானவளை அந்த அன்பற்ற நெஞ்சமானது மன்னன் தயரதனிடம் ராமனுக்கு எதிரானதும் பரதனுக்கு உகந்ததென்று அவள் கருதுவதுமான அந்த வரங்களை உறுதியாக கேட்டு வாங்குவதற்கும் சம்மதிக்க வைத்தது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.